ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கு நம்ம வந்து பேசிக் மெடிசன் கொடுத்தே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து குணப்படுத்தலாம். ரொம்ப ஈஸியாக வந்து பிசிஓடி, நீர்க்கட்டி இதெல்லாம் சரி பண்ண முடியும். அதிகமாக பசங்க சஃபர் பண்ணுறது வந்து பிசிஓடி, எஸ்பெஷலி ஸ்கூல் கிட்ஸ்லேருந்து மேஜரான கிட்னி ஸ்டோன், கேல் ஸ்டோன், இது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் உண்டு. ஹோமியோவில் மட்டும்தான் இருக்குது நம்மளுக்கு வந்து. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக மைண்டு பாடி ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம மெடிசன் கொடுக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப சேஃபான மெடிசனும் கூட. வயிற்று வலி, வாந்தி, லூஸ் மோஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக நம்ம கிட்ஸ்க்கு பார்க்குறோம். இம்யூனிட்டியை டெவலப் பண்ணாலே அவங்களுக்கு வந்து எல் ஓவரால் எல்லாமே வந்து சரியாகும். ஆட்டிசம் நவடேஸ் கேசஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. அவங்களுமே வந்து எல்லா கிட்ஸ் மாதிரியும் ஜாலியாக இது பண்ணுறதுக்கு நம்மளால பண்ண முடியும். எல்லாத்துக்குமே ஸ்கேன் எடுத்து எல்லாமே நம்ம பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. எக்ஸாமினேஷன்லேயே நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். மைக்ரைன் ஹெட்டேக்ஸ் வந்து நிறைய காரணத்தினால வரும். அசிடிட்டி பொறுத்தவரையில் ஏஜ் குரூப்பே கிடையாது. மெடிசன் இல்லாமலே நம்மளால வந்து அசிடிட்டியை விட்டு வெளியில் வர முடியும். ஹோமியோபதியில் மட்டும்தான் நம்ம வந்து மைண்டுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து மெடிசன் கொடுக்குறோம். பேனிக் அட்டாக்னால வந்து நிறைய பேருக்கு சீஜர் ஃபிக்ஸ் வர கண்டிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாமே ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது.
வணக்கம் மக்களே, welcome to Chennai Super Vlogs.
வணக்கம் மக்களே, welcome to Chennai Super Vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ராகவியும் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
Video வந்திருக்காங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் போர்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஹோமியோ கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோமியோபதி கிளினிக்காக வந்திருக்கோங்க.
ஹோமியோ காட்.
இங்கே உங்களோட நிறைய கொஸ்டின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் கொடுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி அந்த மெடிசின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபுக்காக, நம்ம வியூஸ்க்காக, மக்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுக்காக பண்ண வந்திருக்கோங்க. இங்கே எந்த மாதிரி எல்லாமே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத ஃபுல்லாவாக பக்காவாக அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மேடம் நம்ம கூட இருக்காங்க. இப்போ வந்து ராகவி வந்து அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன மாதிரிலாம் பண்ண போகிறாங்க அப்படின்றத பக்காவாக அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம்.
இப்போ இந்த கிளினிக் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில். ஸோ டி நகரில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்றது லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், போய் செக் பண்ணுங்க.
செக் பண்ணி பாருங்க.
எங்களுக்கு டூ பிரான்ச்சஸ் இருக்குது. பாலவாக்கம்ல ஒரு பிரான்ச் இருக்குது, செகண்ட் நியூ பிரான்ச் வந்துட்டு டி நகரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கிளினிக்குள்ளே வந்தாச்சு. டாக்டர் நம்ம கூட இருக்காங்க. Hello doctor.
Hello, என் பேர் Dr.Nafeez Fathima. நான் சென்னையில் வந்து டென் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய father Doctor S Mohammed Aleem, now he is no more. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ். நான் பாலவாக்கம் இசிஆரில் ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம நியூவாக இங்கே டி நகர் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே டாக்டர், இப்போ நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன டிசீஸ்லாம் நம்ம ஸ்பெஷலாக ஹேண்டில் பண்ணுறோம்?
homeopathy பொறுத்தவரையில் நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்றது கிடையாது.
ம் ம்
ஓகே, நம்ம எமர்ஜென்சி கேசஸ் மட்டும்தான் பார்க்க முடியாது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஹார்ட் அட்டாக்கு, இல்லைனா சடன் அக்யூட்டாக வந்து கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர், அதாவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய மாதிரி ப்ராப்ளம், இந்த மாதிரி இடத்துக்கு மட்டும்தான் நம்மளுக்கு மெடிசின்ஸ் வந்து கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ அது வந்து ஆல்டர்னேட் சிஸ்டமாக தான் போய் பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
அதர்வைஸ் நம்ம எல்லா வகையான ட்ரீட்மெண்ட்டும் இங்கே உண்டு. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் நம்மளுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு பிரச்சனை, இல்லை வந்து அலர்ஜி பிரச்சனை, அதாவது நார்மல் அலர்ஜிலேருந்து நம்மளுக்கு வந்து மேஜரான கிட்னி ஸ்டோன், கேல் ஸ்டோன், இது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் உண்டு.
ம். ம். ம்.
இப்போது அச்சு அச்சுன்னு கண்டினியூவாக தும்புறாங்க, காஃப் இருக்குது, வீசிங் இருக்குது, இல்லை ஃபீமேல் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ், இந்த மாதிரி எது இருந்தாலுமே தாராளமாக மெடிசின்ஸ் வந்து கொடுக்கலாம்.
ம், ம், ம். இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம விமன் அப்படின்னு வரப்போ விமனுக்கு வந்துட்டு நம்ம மந்த்லி ப்ராப்ளம்ஸ் நம்மளுக்கு நிறைய விமன் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அது ரிலேட்டடாக என்ன மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் டாக்டர்?
ம். ஸோ ஃபீமேல் ரிலேட்டட் பார்த்திங்கன்னா அதிகமாக பசங்க சஃபர் பண்ணுறது வந்து பிசிஓடி, எஸ்பெஷலி ஸ்கூல் கிட்ஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை I T company till menopausal age வரையுமே பிசிஓடின்றது ரொம்ப காமனாக பார்க்குறோம். இதை தவிர பார்த்திங்கன்னா இர்ரெ நார்மல் இர்ரெகுலர் மென்சஸ் கூட அதிகமாக நம்ம பார்க்குறோம்.
ம், ம்.
மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஏன் இந்த இர்ரெகுலர் மென்சஸ் இதெல்லாம் வருது? ஓவர் திங்கிங், அளவுக்கு அதிகமாக அந்த ஏஜ் ரிலேட்டடை தவிர அளவுக்கு அதிகமாக திங்க் பண்ணுறது, அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு.
ம்.
இப்போ நவடேஸ் வந்து பசங்க வந்து படிக்கிறன்ற பேரில் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவங்க க்ரியேட் பண்ணிவிட்டு, ஸோ ஹோமியோவில் மட்டும்தான் இருக்குது நம்மளுக்கு வந்து, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக மைண்டு பாடி ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம மெடிசன் கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஓகே, ஸோ இது பேலன்ஸ்டாக நம்ம வந்து ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து பிசிஓடி, நீர்க்கட்டி இதெல்லாம் சரி பண்ண முடியும்.
இப்போ பிசிஓடி தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஃபர்டிலிட்டி ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கா டாக்டர்?
தாராளமாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக நம்ம ரிசர்ச்சில் வந்து இன்ஃபர்டிலிட்டி வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
ஆமாம்.
இதுக்கும் மெயின் காரணம் வந்து இப்போ வந்து சொல்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு தான். சோஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் கிடையாது, ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
ஆமாம்.
ஸோ என்னை பொறுத்தவரையில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களோட பாண்டிங், அவங்க சப்போர்ட் இருந்தாலே இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி.
கண்டிப்பா.
ப்ளஸ் வந்து மேல் கொஞ்சம் வெளியில் வரணும். வெறும் எல்லாமே வந்து ஃபீமேல்ஸ்க்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்றதும் கிடையாது.
ம். ம்.
ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்க அப்படின்னா கரெக்டான சொல்யூஷன் வந்து டாக்டர்ஸால் கொடுக்க முடியும்.
ம்.
ஹோமியோபதியில் வந்து நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு பாண்டிங்காக வந்து அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும்.
ஈஸியாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி சப்போர்ட், அதாவது மாமியாராக இருக்கட்டும், சிஸ்டர் இன்லா இருக்கட்டும், அம்மா அப்பா எல்லாருமே வந்து இப்போ உள்ள சோஷியல் லைஃப்பை புரிஞ்சு ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்கங்கும்போது கொஞ்சம் அது டைம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க மென்டலி ஹாப்பியாக இருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களால கன்சீவ் ஆக முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கு நம்ம வந்து பேசிக் மெடிசன் கொடுத்தே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து குணப்படுத்தலாம்.
ஓகே. இப்போ ஹோமியோ மெடிசன் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு என்னோட கிட்ஸுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கு.
கண்டிப்பாக நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து கொடுக்கலாம், ரொம்ப சேஃபான மெடிசனும் கூட. இப்போ ரீசெண்டாக வந்து பசங்களுக்கு வந்து running nose, cough, cold, wheezing இதை இந்த பிரச்சனைலாம் ரொம்ப காமனாக இருக்குது. அதை விட வேர்ம்ஸ், பூச்சி வயிற்றுல அடிக்கடி பசங்களுக்கு வந்து வயிற்று வலி, வாந்தி, லூஸ் மோஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாக நம்ம கிட்ஸ்க்கு பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ இதுக்கு தாராளமாக நம்ம வந்து homeopathy வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
இன்ஃபேக்ட் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ரிசர்ச்சில் சிசிஆர்ஹெச்னு ஒரு ரிசர்ச் இருக்குது.
ஓகே.
அதில் கூட அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, அண்டர் டூ இயர்ஸ் ஏஜுக்கு வந்து ரொம்ப சேஃபான மெடிசன் வந்து homeopathy மெடிசன் அப்படின்றத சொல்கிறாங்க.
என் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வெயிட் கெயினே ஆக மாட்டேங்குது, ரொம்ப ஒல்லியா இருக்கிறாங்க, அந்த மாதிரி ப்ராப்ளம்க்குலாம் வந்துட்டு நம்ம ஹோமியோல ட்ரீட் பண்ண முடியுமா?
ம் தாராளமாக ட்ரீட் பண்ணலாம். அப்படைட் ஏன் குறையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு குறையும் போது அப்படைட் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும்.
ம்.
ஸோ நம்ம வந்து இம்யூனிட்டியை டெவலப் பண்ணாலே அவங்களுக்கு வந்து எல் ஓவரால் எல்லாமே வந்து சரியாகும்.
ஓகே.
கிட்ஸோட ஹைட்டு, வெயிட்டு, அப்பியரன்ஸ்லேருந்து எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஏடிஹெச்டி வந்து ரொம்ப காமனாக ஆகிட்டுருக்கு.
ஆமா.
அதுக்கு மேஜர் ரீசன் வந்து பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால பசங்களை வந்து பார்த்துக்க ஆள் இல்லாமல் ஒரு டே கேரில் விடுறது, அவங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கிங்னால வரக்கூடியது வந்து ஏடிஹெச்டி.
ம். ம். ஆள் இல்ல. ம்.
ஸோ அதுக்குமே நம்மக்கிட்ட தாராளமாக ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ம். ட்ரீட். ஓகே.
இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் நவடேஸ் கேசஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. அதாவது ஆட்டிசம் பொறுத்தவரையில் நம்மளுக்கு க்யூர்ன்றது எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்லேயுமே கிடையாது. தாராளமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். அவங்களுமே வந்து எல்லா கிட்ஸ் மாதிரியும் ஜாலியாக இது பண்ணுறதுக்கு நம்மளால் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அதுக்கு இன்ஃபேக்ட் homeopathy medicines வந்து நல்ல ஒர்க் ஆகும்.
ஓகே. இப்போ ஒரு ப்ராப்ளம்னு வராங்க டாக்டர், அவங்களுக்கு வந்துட்டு இப்போ blood test, urine test, scanning இதெல்லாமே ஹோமியோபதியில வந்துட்டு அவசியமா?
அவசியன்றது கிடையாது. நம்ம அது வந்து ஒரு டிசீஸை பொறுத்து தான் இருக்குது. நம்ம நோயை பொறுத்து தான் நம்ம வந்து எடுக்கலாமா வேணாமா அப்படின்றத டிசைட் பண்ண போகிறோம்.
ம். ம். ம்.
இன்ஃபேக்ட் வந்து என்னை பொறுத்தவரையில் over blood test, over scan இதெல்லாம் பேஷண்ட்டோட ஆன்சைட்டியை வந்து பயத்தை வந்து கிரியேட் பண்ணுது.
ம்.
அந்த பயத்தினாலேயே என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதே தவிர அதுலேருந்து நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறது இல்லை.
ம். இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ம். ம். ம்.
ஸோ என்னை பொறுத்தவரையில் if needed நாங்கள் டெஸ்ட்டு எடுப்போம். டாக்டர்ஸ் மட்டும்தான் பார்க்கணும். ஓகே, பேஷண்ட் அதை வந்து கூகுளில் பார்த்து யூடியூப்பில் பார்த்து அதுலேருந்து ஒரு டென்ஷன் ஆகி அது தேவையில்லை.
ம். ம். ஓகே. ஓகே.
ஓகே, நம்மளுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக அவங்க வந்து சரியாகணும்.
ஹோமியோபதியில வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா?
இல்லை, சைடு எஃபெக்ட் வந்து சுத்தமாக கிடையாது. இன்ஃபேக்ட் ரொம்ப சேஃபான மெடிசனும் கூட, ரொம்ப ஸ்வீட்டான மெடிசனும் கூட. பசங்கள்லேருந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய மெடிசன். சின்ன பசங்கள்லேருந்து எனி ஏஜ் குரூப்ஸ் இந்த மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
மேஜராக காமனாக எல்லாத்துக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தலைவலி. அதுவும் ஒத்த தலைவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா மைக்ரேன்ஸ் வச்சுட்டு என்னால் எதுவுமே ஹேண்டில் பண்ண முடியல, அந்த ஸ்டேட்ல வந்துட்டு என்னால் நார்மலாகவே இருக்க முடியலன்ற லெவலுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா டாக்டர்?
தாராளமாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. எதனாலனா இப்போ ரைட் சைடுனா நம்ம வந்து ஸ்பெஷலாக அதுக்குன்னு தனி மெடிசன்ஸ் இருக்குது. லெஃப்ட் சைடுனா அதுக்குன்னு சில மெடிசன்ஸ் இருக்குது.
ஓகே.
இதே வந்து தி பின்னாடி centre of head, back head இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சைடுக்கும் ஹோமியோபதியில் தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்கான மெடிசன்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
ப்ளஸ் இதை மட்டும் நாங்கள் பார்க்க மாட்டோம். இதை தவிர அசோசியேட்டட் சிம்டம், அவங்க ஹைட்டு, வெயிட், அப்பியரன்ஸ், அதாவது கான்ஸ்டியூஷன்னு சொல்லுவோம், அதையும் பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவோம்.
ஓகே.
ப்ளஸ் என்னென்ன ஏஜ் குரூப்ஸ், அவங்க ஸ்கூல் போகிறாங்களா, ஒர்க்கு ப்ரோ போகிறாங்களா, என்ன மாதிரி ப்ரெஷர்.
ம்.
ஏன்னா வந்து மைக்ரைன் ஹெட்டேக்ஸ் வந்து நிறைய காரணத்தினால வரும்.
ம். ம்.
ஒன்று வந்து ஈவன் ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயும் வரும், இல்லை ப்ராப்பர் டயத்துக்கு சாப்பிடல, தூக்கம் இல்லை, இந்த மாதிரி நிறைய காரணத்தினால வருது. ஸோ அது என்ன ரீசன்னு அவங்களுக்கு கண்டுபிடிச்சி அதுக்காக ப்ராப்பர் அட்வைஸும் கொடுத்து ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்தா ரொம்ப ஈஸியாக ரெக்கவர் ஆகிடுவாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
மைக்ரைனை தவிர பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஹெட்டேக் வந்து ரொம்ப காமனாக இப்போ பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இதை தவிர சைனோசைட்டிஸ்.
ம்.
ஸோ ஏன்னா கிளைமேட் மாறும்போது நம்மளுக்கு வந்து ஃபுட் ஹேபிட்ஸ் மாறும்போது என்ன கம்ப்ளைண்ட்டு, ஏன்னா பேஷண்ட் டயக்னோசிஸோடு வந்துடுறாங்க. பட் அது மட்டும் அவங்க சொல்கிற வேர்ட்ஸை நம்ம எடுத்துக்க முடியாது. ப்ராப்பரான கேஸ் டேக்கிங் எடுக்கும்போது தான் தெரியும் அது வந்து ஒத்த தலைவலியா இல்லை வந்து சைனஸா இல்லை டென்ஷன் ஹெட்டேக்கா அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
இப்போ அடுத்து வெரி காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி டாக்டர். யாரை கேட்டாலுமே அசிடிட்டி. ரொம்ப young age, as of twenty இயர்ஸ்ல இருக்க பசங்களுக்கே வந்து எனக்கு அசிடிட்டி இருக்கு, அல்சர் இருக்கு, அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம ட்ரீட் பண்ண முடியுமா?
தாராளமாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அசிடிட்டி பொறுத்தவரையில் ஏஜ் குரூப்பே கிடையாது.
ம்.
ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து வயசானவங்க வரையும் எல்லாருக்குமே அசிடிட்டி பார்க்குறோம். நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், ஏப்பம், கீழே கேஸ் போகிறதுலேருந்து இன்ஃபேக்ட் வந்து மோஷன் நம்மளுக்கு எரிச்சலாக போகுது, கான்ஸ்டிபேட் ஆகுது அப்படின்னா எல்லாத்துக்குமே மேஜர் ரீசன் வந்து ப்ராப்பர் ஹெல்த்தி டயட் இல்லை.
ம்.
ஓகே, இதை தவிர ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தூக்கம். ஸோ ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அசிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்கும்.
ஓகே.
ஓகே, அடுத்த மூணாவது ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம ரொட்டீன் ப்ராப்பராக இல்லை. ஸோ கரெக்டான டயத்துக்கு நம்ம பவல் மூமெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணணும். பட் இப்போ யாருமே அது பண்ணுறது இல்லை. மெயின் காரணம் என்னென்னா அதுக்கும் வந்து ஃபோன் பார்த்துட்டு நம்ம லேட்டாக போய்க்கலாம், இது டிவி பார்த்துட்டு நம்ம லேட்டாக போய்க்கலாம்னு கிட்ஸுக்கு வந்து அது ப்ராப்பர் ஹேபிட்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். நீங்கள் இந்த டயத்துக்கு போகணும், வருதா கண்ட்ரோல் பண்ணாத, நீங்கள் வந்து போயிட்டு வாங்க, அப்படி எல்லாமே நம்ம அவங்களுக்கு டீச் பண்ணால் மட்டும்தான் மெடிசன் இல்லாமலே நம்மளால் வந்து அசிடிட்டியை விட்டு வெளியில் வர முடியும்.
ஜாயிண்ட் பெயின்ஸ் வந்து நிறைய பேருக்கு காமனாக இருக்கு டாக்டர். இப்போ வயசானவங்களுக்கு தான் ஜாயிண்ட் பெயின் இருக்குன்னே சொல்ல முடியல. இப்போ நார்மலாக யங் ஏஜ்லேருந்தே வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கீழே உட்காந்துட்டே எந்திரிக்க முடியல, எனக்கு முட்டி வலிக்குது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
homeopathy யில் மெடிசன்ஸ் இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் இதை தவிர நீங்கள் உங்ககிட்டேருந்தே ஆன்சர் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்களே கீழே உட்காந்து எந்திரிக்க முடியலன்னு, ஆக்சுவலி நம்ம கீழே உட்காந்து எந்திரிக்கணும், அது யாருமே பண்ணுறது இல்லை.
ம். ம். ஓகே.
ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஃபிசிக்கலாக நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஜாயின்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
ம்.
ஸோ எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வீக்னஸ் இருக்கோ, எல்லா டைமும் நம்மளுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்க போகிறதில்ல. ரொம்ப ட்ராவல் பண்ணால், வெயிட்டு தூக்குனா, இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ரொம்ப பேகு தூக்கி தூக்கி என்ன ஆகுதுன்னு கழுத்து பெயின் வருது.
ம். ம். ஓகே.
ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் ரீசன் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை. அவங்க வந்து கழுத்துக்கு ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணி, அதுக்கு தகுந்த மாதிரி காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்குமே எக்ஸசைஸ் இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த ப்ராப்பர் எக்ஸசைஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா ஜாயிண்ட் பெயினுன்றது ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
ம்.
இதை தவிர சம் மெடிசினல் சப்போர்ட் இருந்ததுன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும்.
ஹோமியோபதியில வந்துட்டு வெறும் பிசிக்கலா மட்டும் தான் நம்ம ட்ரீட் பண்றோமா, இல்ல வந்துட்டு நிறைய பேர் இப்போ ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, ரொம்ப டிப்ரெஸ்டா நான் ஃபீல் பண்றேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளமும் நம்ம ஹேண்டில் பண்றோமா?
ஹோமியோபதியில் மட்டும்தான் நம்ம வந்து மைண்டுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து மெடிசன் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ மைண்டுங்கும்போது காரணமே இல்லாமல் நான் அழறேன், காரணமே இல்லாமல் நான் சிரிக்கிறேன், எனக்கு வந்து யார்கிட்டேயும் பேச பிடிக்கல, எனக்கு பார்த்தா கோவம் வருது, அடிக்கணும்னு தோணுது, இல்லை நான் வந்து க்ரௌடு பார்க்க முடியல அப்படின்ட்டு நிறைய மைண்ட் ரிலேட்டடான சிம்டம்ஸ் இருக்குது.
ம்.
இது தவிர பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக பசங்க வந்து படிக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க்னால ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் சில ஸ்ட்ரெஸ்ஸு, பசங்களுக்கு வேலை கிடைக்கலனா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பலவிதமான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து மெடிசினல் சப்போர்ட் இருக்குது. தாராளமாக நம்ம வந்து homeopathy medicines கொடுக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ வந்து அதுவும் ஓசிடின்றது ரொம்ப காமன். அந்த ஓசிடிக்குமே நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இதை தவிர பேனிக் அட்டாக்காக இருக்கணும், பேனிக் அட்டாக்னால வந்து நிறைய பேருக்கு சீஜர் ஃபிக்ஸ் வர கண்டிஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாமே ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது. எனி ஸ்கின் ப்ராப்ளம் அதுக்குமே ஃபஸ்ட்டு ரீசன் ஸ்ட்ரெஸ்ஸு தான். ரெண்டாவது லாஸ் ஆஃப் ஸ்லீப், மூணாவது அன்ஹெல்த்தி டயட். ஸோ இது மூணும் நம்மளுக்கு ப்ராப்பராக இருந்ததுன்னா ஸ்கின்ல மேஜராக எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறது இல்லை.
கன்சல்டேஷன் வந்து ஆன்லைனா ஆஃப்லைனா?
ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் வந்து பெஸ்ட்டு. ரெண்டு வகையாக நம்ம வந்து பேஷண்ட்ஸை வந்து பிரிச்சுக்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெத்து வச்சு பார்க்கணும், இப்போ வீஸ் இருக்கா இல்லையா, இல்லை வந்து பெயின் இருக்கா அப்படின்னா எந்த இடம் கரெக்டாக பெயின் இருக்குது, இல்லை நம்ம டார்ச் அடித்து பார்த்தோன்னா டான்சில் இருக்கா, இல்லை நம்ம வந்து நேசல் பாலிப்பு மூக்கு சதை ஏதாவது வளர்ந்துருக்கா அப்படின்றதுக்காக நம்ம வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் மெத்தட் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டாக வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது.
ஓகே.
இல்லை நான் நியர்பை டாக்டரை பார்த்துருக்கேன், அவங்க எனக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க, சில ஃபோட்டோஸ் நான் எடுத்தேன், ஸ்கின்னுக்கு நான் ஃபோட்டோ எடுத்தேன் அப்படிங்கும்போது அப்போது அதை வந்து வாட்ஸ்அப்லேயோ ஜிமெயில் மூலமாகவோ சென்ட் பண்ணாங்கன்னா கரெக்டாக அந்த டாக்டர் சொன்ன அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனும் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்லைனில் பார்த்துட்டு நம்ம மெடிசன் கொடுக்கலாம்.
ஓகே.
இல்லை அப்படின்னா டைரெக்டாக வர்றது தான் பெஸ்ட்டு.
ஓகே.
அதே இன்னொரு செட் ஆஃப் பேஷண்ட் இருக்காங்க, நம்ம வந்து ஃபோனில் பேசினாலே போதும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
ஓகே, ஆன்லைனில் பார்த்தாலே போதும். அதை மாதிரி நான் டிப்ரெஷன் கேஸு சொன்னது, இல்லை வந்து ஏஜ்டு பர்சன் அவங்களால வர முடியல, நடந்து வர முடியல, இது பெட் ரிடனாக இருக்காங்க அப்படின்னு ஒரு சில காரணத்தினால அவங்களால டைரெக்டாக வர முடியலங்கும் போது நம்ம வந்து ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம்.
ம். ம்.
ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்காவாக எல்லாத்தையுமே டாக்டர் மேடம் வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இந்த கிளினிக் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் இருக்குங்க.
இவங்களோட இன்னொரு பிரான்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலவாக்கம் ஈசிஆரில் அங்கே தான் லொக்கேட் ஆயிருக்கு உங்களுக்கு. இவங்களோட கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோவை தவிர்த்து நிறைய வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அர்த்தம். அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மேடம் மீட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து வாங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இருக்குது, ஆன் ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு ஆன்லைனில் தான் வேணும் அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்கான சொல்யூஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் அருண்.
உங்கள் ராகவி.